ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலையே வறுத்துட்டு தோல் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு இருக்கட்டும். இதில் ஒரு 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு லைட்டாக கலர் மாறட்டும். அது வரைக்கும் லைட்டாக வறுத்தா போதும். நான் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இதை டக்குன்னு சூப்பராக சீக்கிரமாக அரைச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கினதும் 1/4 கப் தேங்காய் அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசையோடு சாப்பிடும்போது சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போது கலர் மாறுற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு சின்ன சைஸ் புளி சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வேர்க்கடலையே தோல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தேங்காய் இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ நைஸாக அரைஞ்சிருச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு லைட்டாக பொரியட்டும். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியுது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதாங்க, தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஒரு வேர்க்கடலை சட்னி தயாராகிடுச்சு. இது high protein. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபு பண்ணிவிடுங்க. இதை நான் இப்போது இட்லியோட தான் சாப்பிட போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.